வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் tenkasi மாவட்டம் செங்கோட்டை பூலாங்குடியிருப்பு பகுதியில் தேசிய நான்கு வழிச்சாலைக்கு ரொம்பவே பக்கத்தில் ஒரு 61 சென்ட் இடம் தார் ரோட்டில் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்தோட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சுமார் 100 அடிக்கு குறையாமல் இருக்கும். ஸோ நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் இந்த 61 சென்ட் இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெல்லி மரங்கள், பெரிய பெரிய நெல்லி மரங்களும் அப்புறம் மாமரங்களும் அமைஞ்சிருக்கு. நல்ல 100 அடி குறையாமல் ஃப்ரண்டேஜ் இருக்கும். நல்லா சமுக்கமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 61 சென்ட்டு. இந்த இடத்துல ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சிக்கிட்டு சின்னதாக தோட்டம் மாதிரி அமைச்சு இருக்கிறதுக்கு சூப்பரான இடம். தார் ரோட்டில் 61 சென்ட் இடம் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் கொல்லம் திருமங்கலம் தேசிய நான்கு வழிச்சாலையும் பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் இருக்கிற ரோடு பார்த்தீங்கன்னா மங்கம்மாள் சாலை ரோடு. அந்த மங்கம்மாள் சாலை ரோடு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த ஹைவேஸில் போய் ஜாயிண்ட் ஆகுது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஸோ நல்லதாக ஒரு நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இருந்துக்கிட்டு பின்னாடி ஃப்யூச்சரில் நீங்கள் சேல் பண்ணுறதுனா கூட நல்ல ஒரு ரீசேலுக்கு போகும். ஹைவேஸ்க்கு உண்டான லேண்ட் அக்விசிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. அமௌண்ட்டு செட்டில் பண்ணிட்டாங்க. ஸோ சீக்கிரமாக வேலைகளை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த கல்லில் இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைவேஸ் ரோடு கிராஸ் ஆகும். இந்த இடத்துலேருந்து அப்படியே ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா அந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மங்கம்மாள் சாலை ரோடு. இந்த ரோடு அப்படியே பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த இடம் 61 சென்ட் இடம் வந்துடும். ஹைவேஸ் டச்லேயும் பார்த்தீங்கன்னா இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதை விட ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஸோ டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் இந்த மாதிரி இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷன். ஸோ அதிகமான சென்ட்டில் கம்மியான பட்ஜெட்டில் இடம் வாங்கி போட்டுட்டு பின்னாடி ஃப்யூச்சரில் சேல் பண்ணோம் அப்படின்னா ஸோ நல்ல ஒரு ரேட் நீங்கள் ப்ராஃபிட் நீங்கள் பார்க்கலாம். tenkasi மாவட்டத்தில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்டு வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா சமக்கமாக அமைஞ்சிருக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பொலி மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ஓன்ட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.